ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு தக்ஷ காண்டம் அதிர் இருபத்தி இரண்டு ஜலந்தரன் கதை. அதன் தொடர்ச்சி. ஜலந்தரன் கைலை மலையை நோக்கி தன் படைகளோடு புறப்பட்டுச் சென்றான். அப்போது அவனை அங்கு போக வேண்டாம் என்று அவன் மனைவியான பிருந்தை தடை செய்தாள். ஆனால் அவளுடைய வார்த்தையை கேட்காமல் கைலையங்கிரியை அடைந்த ஜலந்தரன் அங்குள்ள தேவர்களோடு யுத்தம் புரிய விரும்பினான். ஆனால் அவனுடைய வருகையை அறிந்து கொண்ட தேவர்கள் அனைவரும் கதி கலக்கமுற்றவர்களாக பரமசிவனின் மாளிகை வாசலில் வீற்றிருந்த நந்திதேவரை வணங்கி அவருடைய அனுமதி இல்லாமல் சிவபெருமானின் சன்னதிக்குச் சென்றார்கள். அப்பெருமானுடைய திருவடி கமலங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து அவரை பக்தி பெருக்கோடு ஸ்தோத்திரங்களினாலும் துதித்து வணங்கினார்கள். அவரிடம் தாங்கள் ஜலந்தரனுக்காக அஞ்சி நடுங்கும் விவரத்தையும் தெரிவித்து தங்கள் பயத்தை போக்கியருள வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களுக்கு அபயமளிப்பதாக வாக்கு கொடுத்த பரமசிவன் ஒரு அந்தண முனிவரை போன்ற வடிவத்தை எடுத்துக்கொண்டு தம் திருக்கரங்களில் தண்டம், கமலம், குடை ஆகியவற்றையும் எடுத்துக்கொண்டு அந்த ஜலந்தராசுரனை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். அவனை நெருங்கிய மகேஸ்வரர் அவனை நோக்கி, நீ யார்? எங்கிருந்து இங்கே வந்திருக்கிறாய்? எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று வினவினார். அதற்கு ஜலந்திரன், நான் ஜலந்தரன் என்னும் பெயருள்ள அசுரனாவேன். யுத்த களத்தில் எல்லா தேவர்களையும் வென்ற நான் இப்போது பரமசிவனையும் வெல்லுவதற்காக கைலாய மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தான். அப்போது பரமசிவன் அவனை நோக்கி, புன்முறுவல் பூத்தபடியே, அந்த பரமசிவனை யாரால்தான் போரிட்டு வெல்ல முடியும்? அவரோடு யுத்தம் புரிய விரும்பிய மாத்திரத்திலேயே ஒருவன் அவமானத்தையே அடைகிறான். அதில் சந்தேகமே கிடையாது. அவரை போரிட்டு வெல்லும் ஆற்றல் யாருக்குத்தான் உண்டு? ஜலந்தரா, நான் அந்த பரமசிவனின் அருகில்தான் தங்கியிருந்து வசித்து வருகிறேன். ஆகையால் அவருடைய மகிமைகளைப் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ இப்போது உயிருடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உடனே நீ வந்த வழியை பார்த்து கொண்டு திரும்பி போவதுதான் நல்லது என்று கூறினார். ஆனால் ஜலந்தரனோ, அந்தணரே, உமக்கு என்னுடைய அபாரமான வீர தீரத்தை பற்றி தெரிந்திருக்காது என்றே நினைக்கிறேன். அதனால்தான் நீர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்னிடம் சொல்லுகிறீர்கள். என்னுடைய வலிமையை ஒரு நொடி பொழுதிற்குள் நீரே உணர்ந்து கொள்ளத்தான் போகிறீர்கள் என்றான். அசுரனோ, உன்னுடைய அப்படிப்பட்ட பலத்தை பார்க்க வேண்டுமென்று நான் பெரிதும் ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கு முன்பாக இந்த சக்கரத்தை உன்னிரு கைகளாலும் தூக்கி உன் தலையின் மேல் எனக்கு முன்னால் வைத்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு தம் கால் கட்டை விரலால் பூமியில் அழுத்தினார். அவரால் பூமியில் எழுதப்பட்ட அந்த சக்கரத்தை பார்த்த ஜலந்தரன், நான் முன்பொரு சமயம் விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரையும் யுத்த களத்தில் விரட்டி அடித்திருக்கிறேன். ஒரு நொடி பொழுதில் என் கைகளால் வடவாக்கினியை எடுத்து அணைத்திருக்கிறேன். கடல்கள் அனைத்தையும் வற்றச் செய்திருக்கிறேன். மலைகளை எல்லாம் தூக்கி எடுத்து பந்து போல் உருட்டி விளையாடி இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த சக்கரத்தை தூக்குவதற்கா என்னால் முடியாது என்று கூறியபடியே அதை தன் கைகளால் எடுத்து மார்பில் வைத்து கொண்டு மறுபடியும் மிகுந்த பிரயாசையோடு அதை தூக்கி தன் தலைமீது வைத்து கொண்டான். அப்போது அந்த சக்கரம் அவனை இரு துண்டுகளாக்கி விரைந்து சென்று பூமியில் போய் விழுந்தது. அப்போது அந்த இடத்தில் பெரிய இரத்த ஆறு ஓடலாயிற்று. ஜலந்தரனோ மலை போல பூமியில் இரு துண்டுகளாக விழுந்து இப்படியும் அப்படியுமாக புரண்டு விரைவிலேயே உயிர் துறந்தான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.